ராகு பகவான், அதாவது ஜாதகத்தில் ராகு ரெண்டு நாலு ஏழு எட்டு ஆகிய இடங்கள் இடங்களில் இருந்தால் அதை நாகதோஷம் என்று சொல்வார்கள். ஜாதகத்தில் ராகு திசை நடக்கும் பொழுது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு பிரிவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதே போல குழந்தைகளுக்கு நடந்தால் தாய் தந்தையருக்கு பாதிப்புகளை கொடுக்கும். சிறு குழந்தைகளுக்கு உடம்பு நல்லா இருந்தால் படிப்பை கெடுக்கும், படிப்பு நல்லா இருந்தால் உடம்பு கெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். குறிப்பாக ராகு திசையில் பிறப்பவர்களுக்கு, அதாவது திருவாதிரை, சதயம், அடுத்ததாக சுவாதி நட்சத்திரங்கள் குழந்தை பிறந்தால் முதலில் ராகு திசை நடக்கும். இந்த திசைகளில் பிறந்த குழந்தைகளால் குடும்பத்தில் தாய் தந்தையருக்கிடையே பிரச்சனை பிரிவுகளை கொடுக்கும். அதனால் பொதுவாக அந்த நட்சத்திரங்களில் பிறந்தால் தாத்தா பாட்டியிட வந்து குழந்தைய வளர்க்க சொல்லுவாங்க. அதுதான் வந்து சிறந்த பரிகாரமாக இருக்கும். இருந்தாலும் ராகு திசைக்கு வந்து நம்ம திருநாகேஸ்வரம் போய், அதாவது வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை சென்று நீங்கள் ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் நீங்கள் அர்ச்சனைகள் அபிஷேகம் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு திசையால் உண்டாகக்கூடிய கெடு பலன்கள் மறைந்து நற்பலன்கள் என்பது கிடைக்கும். அதாவது உங்க அளவுல நீங்க கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்க ஒரு ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ நீங்க ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபடுறது உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலனை கொடுக்கும்.